அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சனிப்பெயர்ச்சி பலன்கள். அதில் கும்பராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா ஜென்ம சனி முடிய போகிறது. அதுவே ஒரு பெரிய நல்ல விஷயந்தான். ஏழரை சனியில் ஒரு 5 வருஷத்தை கடந்து வந்துட்டீங்க. இன்னொரு 2.5 வருஷம் இருக்குது. ஸோ ஜென்ம சனியை தாண்டி விரய சனியை பெரிய லெவலில் தொந்தரவுகள் செஞ்சிறாரு. எனவே அந்த சனி பயிற்சி ஓரளவுக்கு நன்மையை செய்ய காத்திருக்கிறது. ஸோ சனி பார்த்திங்கன்னா உங்களுடைய கும்பராசியிலேருந்து விலகி மீனராசிக்கு செல்கிறார். ராகுக்கு எதுவும் பார்த்திங்க அப்படின்னா மீனத்திலேருந்து உங்களுடைய ராசிக்கு கும்பராசிக்கு வருகிறார் ராகு. அவர் குரு பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு செல்கிறார். குரு பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ இது இந்த பிளானட்னால் என்னென்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்க காத்திருக்கிறது அப்படின்னா, எந்தெந்த விஷயங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு சந்திரன் அதாவது கும்பராசிக்கு வருவதுன்றது ஒரு நல்ல விஷயம் இல்லை. சனி 2ஆம் இடத்தில் இருப்பதும் நல்ல விஷயம் இல்லை. சனின்றது 2ஆம் இடம்ன்றது குடும்பத்தை கொடுக்கக்கூடிய பாவகம், குடும்பத்தை கொடுக்கக்கூடிய இடம் ராசி, வருமானத்தை கொடுக்கக்கூடிய ராசி. ஸோ இதுமாரி விஷயங்களில் சனி சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பார். ராகு பார்த்திங்கன்னா ராசி மீதியே கோச்சாரத்தில் வரப்போகிறார் அப்படின்றாங்க மே மாதத்துக்கு பிறகு. ஸோ சந்திரன் மீது ராகுன்றது ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுத்துறாது, பெரிய லெவலில் நல்லது செஞ்சிடாது. ஸோ சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்தும். ஸோ இது எப்படி நிவர்த்தி ஆகும் அப்படிங்கன்னா, குரு பெயர்ச்சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பெரிய லெவலில் சப்போர்ட் செய்ய காத்திருக்கிறது. ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா 5ல் போகிறார். 5ல் போகிறதுனால உங்களுடைய ராசியை பார்க்குறார். ராகுவனால் ஏற்படக்கூடிய தீமைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலமாக இருக்கும் ஆஃப்டர் மே மாதத்துக்கு பிறகு. ஏன்னா மே மாதத்துக்கு பிறகு குரு 5ஆம் இடத்தில் சென்று உங்களுடைய ராசியும் பார்க்குறார், உங்களுடைய லாபஸ்தானமான 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். 9ஆம் இடம் வந்து புகழ், அந்தஸ்து, கௌரவம் கொடுக்கக்கூடிய இடம், அதையும் பார்க்குறான்றதுனால எல்லா விஷயத்திலும் ராகுவால் செய்யப்படக்கூடிய தீமைகள் அனைத்தும் நிவர்த்தி பண்ணக்கூடிய விஷயமாக ராகு குரு பெயர்ச்சி அமைஞ்சிரும். ஸோ சனி செய்யக்கூடிய தீமைகள் ஒரு சிலதை குரு தடுத்து நிறுத்துவார்ன்றதுனால இந்த வருடம் போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இருக்காது. பட் இந்த வருஷம் உங்களுக்கு பெட்டராக இருக்குன்றது சொல்ல முடியாது. பட் போன வருடத்தை விட இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக அமைஞ்சிடும். சனியின் பெயர்ச்சி பார்த்திங்கன்னா போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இருக்காது. இந்த வருஷம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் எல்லா விஷயத்திலும், தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி, உடல் நலத்துலேயும் சரி பார்த்திங்கன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றப்போ கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் 2ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால குடும்பத்தையும் வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் அது. ஸோ குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர காத்திருக்கிறது. அதனால் உங்களுடைய பேச்சை குறைச்சி கொள்வதுன்றது நல்லது குடும்பஸ்தானத்தில். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா வருமானத்தை உயர்த்தணும் அப்படின்னா உங்களுடைய முயற்சியும் சரி உழைப்பும் சரி ரொம்ப அதிகப்படுத்த வேண்டிய காலமாக இது இருக்கும். சனின்ற 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதிகமான உழைப்பு தேவைப்படும். ஸோ அதிகமான உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக அதுக்குண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஸோ சனி கொடுத்தால் யார் தடுப்பார்னு பழமொழி இருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய தேவை என்னமோ அதை உணர்ந்து அதிகப்படியான உழைப்பை அதில் செலுத்தும் பொழுது கண்டிப்பாக வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கும்பராசியை பொறுத்தவரைக்கும் இந்த வருஷம் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஜென்ம சனி முடிஞ்சு சனி இரண்டாம் இடத்துக்கு செல்வதுன்றது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதுன்றது அதுவும் மிக மிக சிறந்த விஷயம். இந்த ரெண்டு விஷயம் நல்ல விஷயம் இருக்கிறதுனால ஸோ 70% மேலே ஒரு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.